Puthuyugam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கண்கெட்ட பின்னர் சூரிய நமஸ்காரமா என்றொரு பழமொழி உண்டு. சூரிய நமஸ்காரம் என்பது சூரியனை அதிகாலையில் தரிசனம் செய்து வழிபடுவது மாத்திரமல்ல, உடலின் அனைத்து அங்கங்களையும் சரியாக செயல்படும் வண்ணம் குனிந்து நிமிர்ந்து சுறுசுறுப்பாக செய்கின்ற ஒரு யோகாசன பயிற்சியும் ஆகும். இந்த சூரிய நமஸ்காரம் உடலையும் உள்ளத்தையும் வலிமையாக வைத்திருக்க உதவுவதோடு கண்களையும் பாதுகாத்து தெளிவாக பார்க்க உதவுகிறது. கண்கள் கெடாமல் பாதுகாக்கின்ற இந்த சூரிய நமஸ்காரத்தை உரிய காலத்தில் செய்யாமல் கண்கெட்ட பிறகு காலம் கடந்து செய்வதால் என்ன பலன் என்பதை குறிக்கவே கண்கெட்ட பின்னர் சூரிய நமஸ்காரமா என்ற பழமொழி எழுந்தது. மனித வாழ்வும் அப்படித்தான். இளமையும் செல்வமும் வலிமையும் இருக்கும் போதே நல்லவற்றை செய்து புண்ணிய பலன்களை அதிகரித்து கொள்ள வேண்டும். அவ்வாறில்லாமல் இளமை, செல்வம், வலிமை ஆகியவையெல்லாம் கெட்டுப்போன காலத்திலே அடடா முன்பே இவற்றை செய்யாமல் விட்டுவிட்டோமே, அத்துடன் இவை இருக்கின்ற ஆணவத்தால் தவறான ஆட்டமும் போட்டு விட்டோமே என்று பிற்பாடு வருந்தி பிரயோஜனமில்லை. ஆகையால் அறச் செயல்களையும் ஆண்டவன் வழிபாட்டையும் இளமையிலேயே தொடங்கிவிட வேண்டும். அதே நேரத்தில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்துவிட்ட தவறுகளுக்கு, பாவங்களுக்கு உண்மையிலேயே மனம் வருந்தி ஆண்டவனை பிரார்த்தித்து பிராயச்சித்தம் செய்தால் அந்த உறுத்தல்களில் இருந்து விடுபட்டு நல்ல பாதையில் பயணிக்கலாம். இதை உணர்த்தும் வகையில் தான் நமது முன்னோர்கள் பல்வேறு பரிகார தலங்களை நமது தெய்வீக தமிழகத்தில் உருவாக்கியுள்ளனர். அத்தகைய திருத்தலங்களில் கண் பார்வை குறைபாட்டை போக்கும் பரிகார திருத்தலமாக திகழ்வதுதான் தஞ்சை மாவட்டம் செம்பியன் களரியில் உள்ள நேத்திரபதீஸ்வரர் திருக்கோவில். இந்த திருத்தலத்தின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் தரிசிப்போம்.
சிவாலயம் என்றால் மாதம் இருமுறை பிரதோஷ வழிபாடு சிறப்பாக நடத்தப்படுவது வழக்கம். இதிலிருந்து மாறுபட்டு மாதந்தோறும் அமாவாசைக்கு பின் மூன்றாம் பிறை தோன்றும் நாளன்று சிறப்பு பூஜைகளும் ஆராதனைகளும் செய்யப்படும் வித்தியாசமான சிவாலயத்தை பார்த்திருக்கிறீர்களா?
அந்த திருத்தலத்தை தரிசிக்க வேண்டுமென்றால் தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளிக்கு அருகே உள்ள செம்பியன் களரி நேத்ரபதீஸ்வரர் திருக்கோவிலுக்கு வருகை தாருங்கள். அங்குதான் மாதந்தோறும் மூன்றாம் பிறை நாளன்று மாலையில் மூலவருக்கு தசாவணி என்ற விசேஷ தைலக்காப்பு சாத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இந்த சிறப்பு வழிபாட்டிற்கும் இந்த ஆலயத்தின் மூலவருக்கு நேத்ரபதீஸ்வரர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதற்கும் புராண தொடர்பு உள்ளது. அது பற்றி அறிய இந்த திருக்கோவிலின் ஸ்தல வரலாற்றை முதலில் காண்போம். முன்னொரு காலத்தில் கௌதம முனிவர் என்ற தவசீலர் வாழ்ந்து வந்தார். அவரது மனைவியான அகலிகை பேரழகியாகவும் கற்புக்கரசியாகவும் திகழ்ந்தார். துரதிருஷ்டவசமாக அகலிகை மீது தேவர்களின் தலைவனான இந்திரனுக்கு ஆசை ஏற்பட்டது. ஆகையால் கற்பரசியான அகலிகையை எப்படியாவது வஞ்சமான முறையில் அடைந்திட வேண்டுமென்று தேவேந்திரன் திட்டமிட்டான். அதன்படி ஒருமுறை கௌதம முனிவர் வெளியே சென்றிருந்த சமயத்தில் அவரைப்போல் உருவம் எடுத்துக்கொண்டு அவரது குடிலுக்குள் நுழைந்த தேவேந்திரன் அகலிகையை அனுபவித்து விட்டான். அந்த நேரம் பார்த்து கௌதம முனிவர் திரும்பி வந்தபோது பூனை உருவெடுத்து தேவேந்திரன் தப்பியோடிவிட்டான். இருப்பினும் நடந்ததை ஞான திருஷ்டியால் அறிந்து கொண்ட கௌதம முனிவர் மற்றொரு ஆடவன் தன்னை தொட்டாலும் அதனை அறிந்து கொள்ளாமல் போன அகலிகை கல்லாகப் போகட்டும் என்று சாபமிட்டார். அதேபோல் பிறரது மனைவியை காமக்கண் கொண்டு பார்த்து தகாத செயல் புரிந்த தேவேந்திரனுக்கு உடல் எல்லாம் கண்கள் தோன்றட்டும் என்றும் சாபம் கொடுத்தார். இதனால் தேவேந்திரனுக்கு உடம்பு முழுவதும் கண்கள் போன்ற புண்கள் தோன்றியதால் அவன் அருவருப்பும் துயரமும் அடைந்தான். தனது தவறை உணர்ந்து திருந்திய தேவேந்திரன் அதற்கு பிராயச்சித்தம் தேடி பல ஆண்டுகள் தவமிருந்ததோடு பல்வேறு சிவாலயங்களுக்கும் சென்று மனமுருகி வழிபட்டான். காமத்தால் அறிவுக்கண் குருடாகிப் போயிருந்த தேவேந்திரனுக்கு செம்பியன் களரி திருத்தலத்தில்தான் சிவபெருமான் நற்புத்தியும் சாப விமோச்சனமும் கொடுத்து அவனது உடலில் தோன்றியிருந்த கண்களையெல்லாம் அகற்றினாராம். நேத்திரம் எனப்படும் கண் குறைபாட்டை போக்கியதால் இந்த திருத்தலத்தின் ஈசனுக்கு நேத்திரபதீஸ்வரர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. மற்றொரு புராணச் சம்பவத்தின்படி சந்திரனுக்கு ஏற்பட்ட சாப விமோச்சனத்தையும் சிவபெருமான் நீக்கியுள்ளார். தேவர்களில் ஒருவரான சந்திரன் தட்ச பிரஜாபதியின் மகள்களான இருபத்தி ஏழு நட்சத்திர பெண்களை திருமணம் செய்து கொண்டாராம்.
தனது இருபத்தேழு மனைவியரில் ரோஹிணியிடம் மட்டுமே சந்திரன் அதிக பிரியம் காட்டியதால் அவளது மற்ற சகோதரிகள் வருத்தமடைந்து தங்களது தந்தையான தட்சனிடம் புகார் செய்தார்களாம். இதுகுறித்து தட்சன் கேட்டபோது தனது அந்தரங்க விஷயத்தில் தலையிட வேண்டாம் என்று சந்திரன் கூறிவிட்டாராம். இதனால் ஆத்திரமடைந்த தட்சன் தான் அழகாயிருக்கிறோம் என்று ஆணவம் கொண்டு பேசிய சந்திரனின் அழகு நாளுக்கு நாள் தேய்ந்து போகட்டும் என்று சாபம் கொடுத்தாராம். சிறந்த சிவபக்தனான சந்திரன் சிவபெருமானை நோக்கி தவமிருந்து சாப விமோச்சனம் கேட்டாராம். அப்போது தட்சன் பிரஜாபதி என்பதால் அவன் கொடுத்த சாபத்தை முழுவதுமாக போக்காமல் சற்றே மாற்றி சந்திரன் பதினைந்து நாள் தேய்ந்து மறைந்ததும் மீண்டும் பதினைந்து நாள் வளர்ந்து முழுமையாய் பிரகாசிக்கும் வரத்தை சிவபெருமான் தந்தாராம். தட்சனின் சாபத்தின்படி சந்திரன் தேய்ந்து முழுமையாக மறையும் நாளே அமாவாசை. அதன் பிறகு வளரத் தொடங்கும் சந்திரன் மூன்றாம் நாள் திருதியை தினத்தன்று பிறர் கண்களுக்கு தென்படுவார். அத்துடன் தம்மை வணங்கும் அனைவரும் சந்திரனையும் வணங்கும் வகையில் இந்த மூன்றாம் பிறை நிலவைத்தான் சிவபெருமான் தமது தலையில் சூடிக் கொண்டுள்ளார். ஆகையால் இந்த மூன்றாம் பிறை நாள் மிகச் சிறப்பு வாய்ந்ததாக மதிக்கப்படுகிறது. இந்த புராணத்தின் அடிப்படையில்தான் செம்பியன் களரி நேத்ரபதீஸ்வரர் திருக்கோவிலில் அமாவாசை கழிந்த மூன்றாம் பிறை தினத்தன்று சிறப்பு வழிபாடு நடத்தப்படுகிறது.
சோழர் குலத்து முன்னோரின் பெயர் செம்பியன். புறாவுக்காக தனது துடைச்சதையை அறுத்து தந்த வள்ளல் சிபி சக்கரவர்த்தி தான் இந்த செம்பியன் என்றும் கூறுவார் உண்டு. களரி என்றால் போர் பயிற்சி என்று பொருள். பொதுவாக உழவுக்கு உதவாத களர் நிலத்தில் போர் பயிற்சி சொல்லிக் கொடுக்கப்படுவதால் அதற்கு களரி என்று பெயர் வந்தது. முற்கால சோழர்களின் நிர்வாக நகரம் என்பதாலும் களரி என்னும் போர் பயிற்சி சிறப்பாக சொல்லிக் கொடுக்கப்பட்டதாலும் இந்த தலத்துக்கு செம்பியன் களரி என்ற பெயர் உருவானது. இந்த திருத்தலத்தில் கண் நோய்களை தீர்க்கும் கண்கண்ட தெய்வம் அருள் பாலிக்கும் நேத்திரபதீஸ்வரர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும்.
செம்பியன் களரி மிக பழமையான நகரம் என்ற போதிலும் இங்குள்ள நேத்ரபதீஸ்வரர் திருக்கோவில் இடைக்கால சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாகும். ஆகையால் தேவார மூவர்களால் பாடல் பெற்ற திருத்தலமாக இது அமையவில்லை. அதே நேரத்தில் தேவார பாடல் பெற்ற சிவாலயமான மேலை திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வரர் எனப்படும் தீயாடியப்பர் திருக்கோவிலுக்கு சற்று அருகே இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. ஆகையால் திருக்காட்டுப்பள்ளி ஈஸ்வரனை போற்றி திருஞான சம்பந்தர் பாடியிருக்கும் வாரும் மண்ணும் எனத் தொடங்கும் தேவார பதிகம் இந்த திருத்தலத்துக்கும் பொருத்தமாக உள்ளது. அந்த பதிகத்தின் நாலாவது பாடல், வேதனார் வெண்மழு ஏந்தினார் அங்கமுன் ஓதினார் உமையொரு கூரனார் ஒன் குழைக்காதினார் கடிவுளில் சூழ்ந்த காட்டுப்பள்ளி நாதனார் திருவடி நாளும் நின்று ஏத்துமே என்று சிவபெருமானை துதிக்கிறது. வேதத்தின் உட்பொருளாக விளங்குகின்ற சிவபெருமான் வெண்மையான மழு எனப்படும் கோடரி ஆயுதத்தை தமது திருக்கரத்தில் ஏந்தியிருப்பவர். அவர்தான் வேதத்தின் அங்கங்களாகிய வேதாங்கங்களை முன்பு சனகாதி முனிவர்களுக்கு ஓதி பொருள் உரைத்தவர். உமையம்மையை தமது உடலின் ஒரு பாகமாக கொண்டவர். ஒளி வீசுகின்ற குழை என்னும் அணிகலனை தமது செவிகளில் அணிந்திருப்பவர். நறுமணம் கமழும் சோலைகள் சூழ்ந்த திருக்காட்டுப்பள்ளி என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருளும் தலைவனாகிய அந்த சிவபெருமானின் திருவடிகளை தினந்தோறும் போற்றி வழிபடுவீர்களாகுக என்று இந்த பாடல் வரிகளுக்கு பொருள். அத்தகைய சிறப்பு வாய்ந்த சிவபெருமான் நேத்திரபதீஸ்வரராக எழுந்தருளுகின்ற செம்பியன் களரி திருத்தலத்தின் சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
செம்பியன் களரி கிராமத்தில் வயல்களும் தோட்டங்களும் சூழ்ந்திருக்க நடுவே நேத்ரபதீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. மதில் சுவர்களுக்கு மத்தியில் உள்ள நுழைவாயில் வழியாக ஆலயத்துக்குள் செல்ல வேண்டும். நுழைந்ததும் பலிபீடமும் சிவபெருமானின் வாகனமாகிய நந்தி பகவான் அமர்ந்திருக்கும் நந்தி மண்டபமும் முதலில் நம்மை வரவேற்கின்றன. நந்தி மண்டபத்தை தாண்டி சிவன் சன்னதி மண்டபம் அமைந்துள்ளது. மண்டபத்தின் முகப்பில் மேலே நந்தி வாகனத்தில் உமா மகேஸ்வரராக இறைவன் சுதை வடிவில் திருக்காட்சி தருகிறார்.
கிழக்கு நோக்கியிருக்கும் மூலவர் சன்னதியின் இடது புறத்தில் செல்வ கணபதி என்ற திருப்பெயருடன் விநாயகர் அருள் பாலிக்கிறார். அதேபோல் சன்னதியின் வலது புறத்தில் ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் என்ற திருநாமத்துடன் முருகப்பெருமான் அருளாட்சி நடத்துகிறார். இரு மைந்தர்களுக்கும் மத்தியில் கருவறைக்குள் சிறிய லிங்க திருமேனியாக மூலவர் நேத்ரபதீஸ்வரர் எழுந்தருளியிருக்கிறார். இவருக்கு நேத்ரபுரீஸ்வரர் என்ற மற்றொரு திருநாமமும் உண்டு. பக்தர்களை கண்ணின் மணி போல் காப்பாற்றும் இறைவன் என்ற பொருளிலும் மூலவருக்கு நேத்ரபதீஸ்வரர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. பெயருக்கு ஏற்ப கண் குறைபாடுகளையும் கண் நோய்களையும் தீர்க்கும் கண்கண்ட தெய்வமாக நேத்ரபதீஸ்வரர் போற்றப்படுகிறார். நேத்ரபதீஸ்வரர் திருக்கோவிலில் மூலவர் சன்னதிக்கு அருகே தெற்கு நோக்கி அம்மன் சன்னதி தனியாக உள்ளது. இதன் கருவறைக்குள் இரு திருக்கரங்களிலும் இரு தாமரை மலர்களை ஏந்தியபடி கருணை பொங்கும் திருமுகத்துடன் அம்பாள் திருக்காட்சி தருகிறார். பக்தர்களின் நல்ல விருப்பத்தை நிறைவேற்றித் தருவதால் அம்பாளுக்கு காமாட்சியம்மன் என்று திருநாமம். அத்துடன் இரு தாமரை மலர்களை அம்மன் தனது திருக்கரங்களில் ஏந்தியிருப்பது கணவனும் மனைவியும் சரிசமமாக ஒற்றுமையாக வாழ்வதை குறிக்கிறதாம். ஆகையால் சிறந்த குடும்ப வாழ்வு அமையவும் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரவும் வரமளிக்கும் அம்மனாகவும் காமாட்சியம்மன் விளங்குகிறார். நேத்ரபதீஸ்வரர் மூலவர் கருவறையைச் சுற்றியுள்ள கோஷ்டத்தை வலம் வரும்போது முதலில் நர்த்தன கணபதி திருக்காட்சி தருகிறார். அவருக்கு அடுத்தபடியாக குருவுக்கெல்லாம் குருவான தட்சிணாமூர்த்தி அருள் பாலிக்கிறார். மூலவருக்கு பின்புறமுள்ள கோஷ்டமூர்த்தியாக அண்ணாமலையார் எனப்படும் லிங்கோத்பவர் தரிசனம் அளிக்கிறார். அவருக்கு அடுத்த கோஷ்டத்தில் படைப்புக் கடவுளான பிரம்மா வீற்றிருக்கிறார். பிரகாரத்தில் நிறைவாக துர்க்கை அம்மன் கோஷ்டமூர்த்தியாக எழுந்தருளியுள்ளார். துர்க்கை அம்மனுக்கு நேர் எதிரே சிவபெருமானின் அணுக்கத் தொண்டரான சண்டி பகவான் தனிச்சன்னதியில் அமர்ந்திருக்கிறார்.
நேத்ரபதீஸ்வரர் திருக்கோவிலின் சிறப்பம்சம் தசாவணி தைலக்காப்பு. அது என்ன தசாவணி தைலம்? நீலிபிருங்காதி, பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி, மருதாணி, செம்பருத்தி, தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய் எனப்படும் ஆமணக்கு எண்ணெய், வேப்பெண்ணெய் ஆகிய பத்து பொருட்களையும் சரிவிகிதத்தில் கலந்து உருவாக்கப்படுவதே தசாவணி தைலம். கண் பார்வை குறைபாடுகளை போக்கும் இந்த தசாவணி தைலம் பிரசாதமாக வழங்கப்படும் செம்பியன் களரி நேத்ரபதீஸ்வரர் திருத்தலம் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும்.
மூன்றாம் பிறைநாள் சிறப்பு வழிபாடு, தசாவணி தைலக்காப்பு, அத்திப்பழ பிரசாதம் போன்ற வித்தியாசமான ஆன்மீக சிறப்பம்சங்கள் கொண்ட செம்பியன் களரி நேத்ரபதீஸ்வரர் திருக்கோவிலின் பெருமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
நேத்ரபதீஸ்வரர் திருக்கோவிலில் மாதந்தோறும் அமாவாசைக்குப் பிந்தைய மூன்றாம் பிறை தினத்தன்று மூலவருக்கு தசாவணி தைலம் என்ற சிறப்பு தைல காப்பிட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. அன்றைய தினம் மாலையில் வானில் மூன்றாம் பிறை நிலவு தெரிந்ததும் மூலவருக்கு தீபாராதனைகள் தொடங்குகின்றன. மழை நாட்களில் கருமேகங்கள் சூழ்ந்திருப்பதால் மூன்றாம் பிறை தெரியவில்லை எனில் மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் சிறப்பு பூஜை தொடங்கப்படுகிறது. இந்த சிறப்பு பூஜையின் போது மூலவருக்கு அத்திப்பழ நைவேத்தியம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படுகிறது. அத்துடன் மூலவருக்கு சார்த்தப்படும் தசாவணி தைலக்காப்பும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. பக்தர்கள் இந்த தைலக்காப்பை உச்சந்தலையிலும் கண் இமைகளிலும் பூசிக்கொண்டு இறைவனை வழிபடுகின்றனர். இந்த தைலம் கண்களுக்கு குளிர்ச்சியை தந்து கண் குறைபாடுகளை போக்குவதோடு கண்ணுக்கு தெளிவான பார்வையையும் தருகிறது. தொடர்ந்து மூன்றாம் பிறை சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு வழிபட்டு தசாவணி தைலத்தை பயன்படுத்துவோருக்கு கண் பிரச்சனைகள் நீங்குவதாக பக்தர்கள் நம்பிக்கையுடன் கூறுகின்றனர். மூலவருக்கு வேண்டுதலுக்காக தசாவணி தைலக்காப்பு இட விரும்பும் பக்தர்களுக்கு கோயில் நிர்வாகமே இந்த தைலத்தை ஏற்பாடு செய்து தருகிறது. நேத்ரபதீஸ்வரர் திருக்கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் ஆலயத்தின் ஸ்தல விருட்சமான வில்வ மரம் ஓங்கி வளர்ந்துள்ளது. அந்த வில்வ மரத்தின் அடியில் நாகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. இந்த நாகரையும் நேத்ரபதீஸ்வரர் மற்றும் காமாட்சி அம்மனையும் வணங்கி வேண்டிக் கொண்டால் திருமண தடை விலகும், புத்திர பாக்கியம் உண்டாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.
செம்பியன் களரி கிராமம் முற்காலத்தில் சோழர்களின் நிர்வாக அலுவலகங்கள் நிறைந்த பெரிய நகரமாக இருந்துள்ளது. சோழ மாமன்னன் ராஜராஜ சோழனின் தாயாராகிய செம்பியன் மாதேவியார்தான் நேத்ரபதீஸ்வரர் திருக்கோவிலை கட்டியதாக வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆகையால் இந்த திருக்கோவில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்ததாகும். மேலும் ஒரு காலத்தில் சமணர்களும் இந்த பகுதியில் கணிசமாக வாழ்ந்துள்ளனர். இதற்கு ஆதாரமாக இந்த கிராமத்தில் ஓர் இடத்தில் தோண்டிய போது சமணர்கள் வணங்கும் தீர்த்தங்கரரின் திருச்சலை கிடைத்துள்ளது. தற்போது இந்த சிற்பம் இந்த ஊரில் உள்ள முத்தாலம்மன் திருக்கோவிலில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. கல்லணையிலிருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், திருக்காட்டுப்பள்ளி மற்றும் பூதலூரிலிருந்து தலா பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், ஒரத்தூருக்கும் மேகளத்தூருக்கும் இடையே செம்பியன் களரி திருத்தலம் அமைந்துள்ளது. இங்குள்ள நேத்ரபதீஸ்வரர் திருக்கோவில் தினந்தோறும் காலை ஏழு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், பின்னர் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. செம்பியன் களரிக்கு ஒரு முறையேனும் சென்று நேத்ரபதீஸ்வரரை வணங்கி வழிபட்டால் கண் பிரச்சனைகள் தீர்வதோடு அகக்கண்ணும் திறந்து வாழ்க்கை செம்மையாக அமையும் என்பது திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.